மகா சபை நாடி மாற்றம் நிகழும் இச்சபையை நாடி வந்த நாடியை நாடுகின்ற பொழுது மாற்றம் நிகழும் என்று தன் அடி ஆழ்நிலை மனதிற்குள் ஒரு அதீத நம்பிக்கையோடு, ஆன்மீக நம்பிக்கையோடு சபை நாடி வந்து பல்வேறு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் சற்சங்கங்களில் தான தர்ம பரிகார நிலைகளில் எல்லாம் ஒன்றாக அமர்ந்து தன் பணிதனை ஆற்றி ஏற்றமிகு பணிதனை கொண்டு அற்புதமாய் ஏற்றமிகு பணிதனை கொண்ட பொழுதும் இப்பணியே அப்பணியை விட உயர்பணி என்று நினைந்து சபை நாடி வந்த சீடருக்கு சீடரின் துணையோடு அவன் காட்டிய வழியில், அச்சீடன் காட்டிய வழியில் ஆற்றலாக உறுதுணையாக அவன் சொல் எச்சொல் கூறியிருந்த பொழுதும் அகத்தியன் சொல்லால் தன் உள்நிலை ஆழ்நிலை ஐயம் அகழ்கின்ற ஆசிதனை பெற்றவர்களாய் வந்து அமர்ந்து ஏற்றமிகு நிலை இதுவென்று உணர்ந்து எங்கு சென்ற பொழுதும் பிரபஞ்ச மகா சபையினுடைய நினைவோடும் அகத்திய நாமத்தினுடைய அருள் துணையோடும் வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி வந்து அமர்ந்து நின்று நற்பூஜை கண்டு இத்தலம் மானிடர்கள் அமர்ந்து உருவாக்கி இயக்கப்படுகின்ற தலம் அல்ல, இதை இயக்கியது இறைவன், இயக்கிக் கொண்டிருப்பதும் இறைவனே என்னும் நிலைக்குள் இருந்து வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
அகத்திய நம்ம நாமத்தை ஆழ பதிச்சுக்கோங்க. சபை வந்து மனுஷங்களா நடத்துற சபையில இறைவன் நடத்துற சபை, இறைதான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த சிந்தையை உள்ளுக்குள்ள வச்சு பயணப்படையில உங்களுக்கு எல்லா தடை நிலைகளும் தகர்த்தெறியப்படும், வினை நிலைகள் அகலப்படும். தொடர் பயணம் மேற்கொள்ளுங்க. அங்கே உங்களை கா அந்த காசிக்கு கயாக்குலாம் போக போகிறதில்ல. இந்த சமதானத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலில் வந்து பார்க்கக்கூடிய தலம் இது. என்ன முயற்சி பண்ணி இன்னும் கூட ரெண்டு பேரும் சேர்த்துக்கோங்க. வரக்கூடிய ரெண்டு வாகனங்களில் வந்து அந்த எல்லாம் பகுதிக்கிடலாம். தொடரட்டும். அகத்தியரோட நாமம் மனசுக்கு இருக்கட்டும். மனசுக்குள்ள வைங்க, மனசுக்குள்ளேயும் வச்சு இயல்பையும் நீங்கள் வ- வருங்காலத்தில் அதுக்குள்ள ஸ்டிக்கர் இந்த அகத்தியர் நாமத்து நாமத்தை தாண்டி ஸ்டிக்கர் எல்லாம் போடுங்க. உங்கள் வாகனங்களில், உங்கள் வீட்டோட முகப்புல எழுத முடிஞ்சவங்க எழுதி போட முடியுமா போட்டுக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணி இப்பணி சிவப்பணி தவப்பணி செம்மையுற நடைபெறுகின்ற பொழுது இகலோக நிலை பற்றிய கவலை கொள்ளாது அத்துணை இடர் இன்னல்களையும் சூட்சமமாய் தீர்த்து வைத்து பரலோக நிலை நோக்கி பயணப்படும் இகலோக சபை இச்சபை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிரியர் வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபைதனில் இருந்து இச்சபைதனில் உதிக்கும் ஆர்ப்பரித்து எழும் சங்குநாத ஒளியோடு இணைத்து ஒளி எழுப்பும் சங்கு ஊதும் பைரவன் சூட்சமமாய் உனக்கு வாகனத்தில் துணையாக வருவான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.